அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லாதீங்க, அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சு, அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னாவாது புண்ணியம் கிடைக்கும். இது எல்லாமே யார் பேசுகிறா அப்படின்னு கேட்டால் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அமித்ஷா பேசியது பல பேருக்கு ஆச்சரியத்தை, பல பேருக்கு கோபத்தை, பல பேருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். ஆனால் உள்ளபடியே உண்மையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபரும் இப்படி பேசிய அமித்ஷாவை எப்படி பார்க்கணும், இந்த துணிச்சலை அமித்ஷாவுக்கு எது தருகிறது, அம்பேத்கர் என்ற சொல் ஏன் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அமித்ஷா மோடிக்கெல்லாம் கசப்பா இருக்கு, எரியுது அப்படின்றத நம்ம நிச்சயமா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், மற்றவங்க கிட்டையும் சொல்லியே ஆகணும். ஏன் அமித்ஷாவுக்கு அம்பேத்கருடைய பெயர் எரிகிறது, எந்த பெயர் அவர்களுக்கு இனிக்கும் அப்படின்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை அமித்ஷாவுக்கு எதிராக எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே நின்று அவங்களுடைய முழக்கத்தை எழுப்பிட்டு இருக்காங்க. ஜெய்பீம் என்ற முழக்கம் நாடாளுமன்றத்துக்குள்ள தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. வெளியே வந்தும் திரு ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி, தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய எம்பி டி ஆர் பாலு அவர்கள் போன்றவர்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அம்பேத்கர் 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 சொல்லுகிற போது அந்த அமித்ஷாவுக்கு இருந்த அந்த நக்கல், எள்ளல், அந்த திமிர், அதுக்கு பேரு தான் பாசிசம். எவ்வளவு பெரிய துணிச்சலோடு இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கும் இந்திய அரசமைப்பு சட்டம் அமைவதற்கும் காரணமாக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி சமத்துவத்தை மட்டுமே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பேசிய அந்த சித்தாந்தத்தை முன்வைத்த ஒரு தலைவரை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் எதுக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்களே, இந்த திமிருக்கு பெயர் என்ன அப்படின்றத அவங்க பக்கம் இருந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்லாம் இந்நேரம் பெரிய ரைட்டப்பே எழுதிட்டு இருப்பாங்க. ஐயோ அதை அப்படி சொல்லலைங்க, ஏன் இவங்களெல்லாம் பற்றி நீங்கள் பேசலையா, ஏன் சாவர்கரை நீங்கள் சொன்னது கிடையாதா, நீங்கள் இவரை பற்றி பா நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசுனது இல்லையா அப்படின்ற கேள்வியெல்லாம் முன்வைப்பாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, அம்பேத்கருடைய பெயரை அமித்ஷா இவ்வளவு கிண்டல் தோரணையில் பயன்படுத்துவது என்பது பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இது முதல் முறை கிடையாது. அவங்களுக்கு அம்பேத்கர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி என்பதும் இது முதல் முறை கிடையாது. வரலாற்றில் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் தோன்றிய காலகட்டத்திலிருந்தே இவர்களுக்கு யாரெல்லாம் சமத்துவத்தை பேசினாங்களோ, யாரெல்லாம் ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, மதவாதத்தை தோலுரித்து காட்டினாங்களோ, ஆர்எஸ்எஸ் அமைக்க இருக்கக்கூடிய இந்து ராஜ்யம் எவ்வளவு ஆபத்தானதுன்னு சொன்னாங்களோ, சாவர்கரை கோல்வால்கரை யாரெல்லாம் தோலுரித்து காட்டினாங்களோ, ராமன் கிருஷ்ணன் இவங்க பேசக்கூடிய பொய்யை, கற்பனையை, மக்களை பிரிக்கக்கூடிய பிரிவினைவாத சக்திகளை பற்றி பேசினாங்களோ, அவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிரிகள் தான். அப்ப அந்த வகையில் அம்பேத்கர் உயிரை கொடுத்தாவது இந்து ராஜ்யம் அமைவதை தடுத்தே ஆக வேண்டும்னு சொன்னாரு. இந்து ராஷ்டிரத்தை இந்து ராஜ்யத்தை அமைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கும் அதனுடைய அரசியல் வடிவமான பிஜேபிக்கும் அதனுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் அம்பேத்கருடைய பெயர் கசக்குதுன்னா அடிப்படையில் இதுதான் காரணம். அதற்கு நேர் எதிராக அம்பேத்கர் பேசிய சமத்துவத்திற்கு நேர் எதிரானது மனுதர்மம். அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிரானது மனுதர்மம். அந்த மனு தர்மத்தை பற்றி பேசுகிற போது உங்களுக்கு இனிக்குது, அந்த மனு தர்மத்தில் இருக்கக்கூடிய பிறவி பேதத்தை பத்தி பேசுகிற போது அமித்ஷா வகைராக்களுக்கு இனிக்குது. அதே சமத்துவத்தை பேசக்கூடிய பிறப்பால் அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் உங்களுக்கு கசக்கிறாருன்னு சொன்னா அமித்ஷா என்பவர் தனி நபராக இருந்து இதை பேசலாம். நீங்க உங்களோட உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தெருவில் நின்று ஆர்எஸ்எஸ்னுடைய கலர் சட்டைகளை போட்டுக்கிட்டு காவி சட்டையை போட்டுக்கிட்டு நீங்க என்னன்னாலும் பேசலாம் சார். ஆனா அங்க நாடாளுமன்றத்துக்குள்ள நின்னுகிட்டு நாடாளுமன்ற ஜனநாயகம் அமைவதற்கு யார் அடித்தளமா இருந்தாரோ, நாடாளுமன்ற ஜனநாயகம் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு காரணமான இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை யார் எழுதுனாங்களோ, யார் நமக்கு கொடுத்தாங்களோ அந்த தலைவருடைய பெயர் உங்களுக்கு இவ்வளவு கசக்குதுன்னா அந்த பதவியில் இருப்பதற்கு அமித்ஷாவுக்கு தகுதி இருக்கிறதா? இதைதான் எதிர்கட்சியினுடைய மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த இளம் தலைவராக சகோதரர் ராகுல் காந்தி கேட்கிறாரு. மனு தர்மத்தை நேசிக்கக்கூடிய உங்களுக்கு அம்பேத்கருடைய பெயர் கசக்கதானே செய்யும். மனு தர்மத்தை பற்றி பேசினா சிரிக்கிறீங்கல்ல, மனு தர்மத்தை பற்றி பேசினால் மகிழ்ச்சி அடைகிறீங்கல்ல, அதை தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முற்போக்காளர்களும் அம்பேத்கரியவாதிகளும் சமத்துவத்தை பேசக்கூடியவங்களும் மனிதநேயத்தை பேசக்கூடியவங்களும் கேட்கிறோம். இதே அரங்கத்தில் ராமருடைய பெயரை சொல்லி நீங்கள் அரசியல் செய்த போது நல்லா இருந்துச்சா? இல்லாத ராமனை வைத்து அத்தனை கலவரம் செய்தீங்களே, அப்ப நல்லா இருந்துச்சா? சாவர்கருடைய பெயரை உச்சரிக்கிறீங்களே, வீர் சவார்கர்ன்றீங்களே, அப்ப நல்லா இருக்கா? சாவர்கரோடு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் அம்பேத்கரை ஒப்பிட முடியுமா? சாவர்கர் என்ற ஒரு சமத்துவத்துக்கு எதிரான இந்துக்கள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கணும், மற்றவங்களாம் வெளியே ஓடுங்கன்னு சொல்லி கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் எழுதிய மதச்சார்பற்ற தன்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய சாவர்கருடைய பெயர் நாடாளுமன்றத்தில் ஒழிக்கப்படலாம். இந்த நாடாளுமன்றத்தில் அம்பேத்கருடைய பெயர் ஒழிக்கப்படக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு சொன்னா இந்த பாசிச திமிருக்கு அமித்ஷா பதில் சொல்லியே ஆக வேண்டும். இது ஏதோ காங்கிரசுக்கோ திமுகவுக்கோ அல்லது பிஜேபி எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு மட்டுமே வந்த ஆபத்து கிடையாது. இவங்க நாளைக்கு என்ன சொல்லுவாங்க? அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கிறது இவங்களுக்கு இன்னைக்கு வலிக்கும், நாளைக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் கஷ்டமா இருக்கும், வலிக்கும், எரியும், அதனால கான்ஸ்டியூஷனுக்கு பதிலாக மனு தர்மத்தை கொண்டு வரணும்னு வாங்க. ஏற்கனவே பகவத்கீதையை வைக்கணும் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு பதிலான்னு சொன்னாங்க. பகவத்கீதை எதை சொல்லுச்சு? கீதையில கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? நாலு வர்ணங்களை நான் தான் படைத்தேன், நானே நினைச்சாலும் மாற்ற முடியாதுன்னாரே. அந்த பிறவி பேதத்தை பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், பஞ்சமர் இருக்கணும்னு சொல்லக்கூடிய பகவத்கீதை உங்களுக்கு வசந்தது.
அந்த பகவத்கீதை தான் உங்களுடைய வழிபாட்டு நூலா இருக்கணும்னா நீங்க வழிபாட்டு நூலா வச்சுக்கலாம். ஆனா அதை எப்படி அரசமைப்பு சட்டத்தோடு நீங்க ரீப்ளேஸ் பண்ண முடியும்? அப்ப அமித்ஷா பேசிய அந்த சொல்லுக்கு பின்னால், அந்த எள்ளலுக்கு பின்னால் தமிழ் சமூகமும் இந்திய சமூகமும் கேட்க வேண்டிய இத்தனை கேள்விகள் வரிசை கட்டி இருக்கு. அமித்ஷாவினுடைய முகத்திரை இன்னைக்கு கிழியுதுன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது சங்க பரிவாரின் முகம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது ஆர் எஸ் எஸ் முகம். இவங்க ரொம்ப சொல்றாங்கல்ல, அம்பேத்கர் வந்து இந்துத்துவ அம்பேத்கர்னு புத்தகம்லாம் எழுதுனாங்க, அம்பேத்கர் இந்து மதத்தை திட்டவே இல்லைன்னாங்க, அம்பேத்கரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னாங்க. அதெல்லாம் வேடம், மிகப்பெரிய வேஷம் போட்டாங்க. இவர்களால் ஒருபோதும் அம்பேத்கரை ஏற்க முடியாது. ஏன்னா அம்பேத்கர் பேசிய சித்தாந்தத்திற்கு அப்படியே நேரெதிரானது இந்துத்துவ சித்தாந்தம். என்ன நடந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய ஜாதிய இழிவு நீங்கணும்னு அம்பேத்கர் போராடினாரு. கெடுவாய்ப்பா இந்துவா பிறந்துட்டே ஒருபோதும் இந்துவா சாக மாட்டேன்னு இந்து மதத்தின் மீது, இந்துத்துவத்தின் மீது, பார்ப்பனியத்தின் மீது, பார்ப்பனர்கள் மீது, பார்ப்பன சித்தாந்தத்தின் மீது, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தின் மீது காரி உமிழ்ந்து விட்டுதான் அம்பேத்கர் பௌத்தத்தை தழுவினார். அந்த கடுப்பு உங்களுக்கு இருக்காதா? அந்த காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு இருக்காதா? அப்படி அம்பேத்கர் பௌத்தத்தை தழுவிய போது இந்தியாவிலே ஒரு தலைவர் தான் சொன்னாரு, நீங்க மட்டும் போகாதீங்க அம்பேத்கர், அது உங்களுக்கு பாதிப்பு தரக்குது, பல லட்சம் கணக்கான, குறைந்தது பத்து லட்சம் மக்களை கூப்பிட்டுட்டு இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்கன்னு சொன்னவர் தந்தை பெரியார். அதனாலதான் இவங்களுக்கு அம்பேத்கர் பேரும் பெரியார் பேரும் எரியுது. தந்தை பெரியார் என்ற சொல்லை பயன்படுத்தியதற்காக கடந்த ஆண்டு மாநிலங்களவையில் அப்துல்லா எம்பி அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவை குறிப்புல இருந்து அதை நீக்கணும்னாங்க. அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா தந்தை பெரியார்ன்றது? செல்ஃப் டிட்டர்மினேஷன், சுய நிர்ணயம்ன்றது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா? அப்ப இவங்களுக்கு ஏன் இந்த தலைவர்கள், குறிப்பாக அம்பேத்கரும் பெரியாரும் எரிகிறார்கள்னு சொன்னா, இவர்கள் பேசக்கூடிய அசமத்துவத்திற்கு, சமூக அநீதிக்கு, இன்இக்வாலிட்டிக்கும் சோசியல் இன்ஜஸ்டிஸுக்கும் நேர் எதிரான சோசியல் ஜஸ்டிஸையும் ஈக்குவாலிட்டியும் நம்ம பேசுறோம். அதனால இவங்களுக்கு எரியுது. ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி அம்பேத்கர் சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இவங்களுக்கு கடுப்பை கொடுக்குது. அதே சொல்லை ராகுல் காந்தி கையில் எடுத்து நாங்கள் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறோம், இந்தியன் கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிக்கிறோம்னா இவங்களுக்கு பயம் வருகிறது. இதே பயத்தோடு பிஜேபி வச்சிருக்கணும், இதே பயத்தோடு ஆர்எஸ்எஸ்ஐ வைத்திருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டு இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்து, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்பாக பதவி பிரமாணம் எடுத்த ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா இப்படி பேசியதற்கு மன்னிப்பு கேட்டாக வேண்டும். நிச்சயமாக பதவியில் இருப்பதற்கு அருகதையற்றவர் என்பதை அவரே புரிந்து கொள்ள வேண்டும். அது இன்னைக்கு நேற்று நமக்கு புரியல. பல வருடங்களாக அமித்ஷா அவர்கள் அந்த பதவியில் இருப்பதற்கு அருகதையற்றவர் என்பது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் இந்த செய்தியை நம்ம அப்படி கடந்து போக முடியாது. குறைந்தபட்சம் இங்க இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து அமித்ஷாவினுடைய இந்த திமிர் பேச்சுக்கு, எள்ளல் பேச்சுக்கு, அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய பேச்சுக்கு கண்டன குரல்களை எழுப்பியே ஆக வேண்டும். தொடர்ந்து எழுப்புவோம். நன்றி.